Hi, welcome. உங்கள் வீட்டில் இந்த மாதிரி footing Concrete போடும்போது இதில் சொல்கிற சில விஷயங்களை ஃபாலோ பண்ணுங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதாவது Concrete போடுறதுக்கு முன்னாடி அந்த ஃபூட்டிங்கோட சைஸ், அந்த 4க்கு 4 குழி எடுத்த அந்த அளவு சரியாக இருக்குதா அப்படிங்கிறத பாருங்கள். அதில் ப்ளேஸ் பண்ணியிருக்கிற மேட்டு பூக்கடிச்சிருக்காங்களா அப்படிங்கிறத பாருங்கள். அதுக்கு தேவையான அளவு coverblock பார்த்தீங்களா, அந்த coverblock கொடுத்து அந்த மேட்டை ரைஸ் பண்ணியிருக்காங்களா அப்படிங்கிறத உறுதி பண்ணுங்கள். Concrete போடுறதுக்கு முன்னாடி இந்த சாயில் பார்ட்டிகல்ஸ், அந்த மண் எதுவும் உள்ளே இல்லாமல் உறுதிப்படுத்திக்கிறது ரொம்ப நல்லது. அதே நேரத்தில் அந்த Concrete போடுறாங்க இல்லையா, அந்த காங்கிரீட்டினுடைய உயரம் வந்து 9 இன்ச்சா, 10 இன்ச்சா, இல்லை 12 இன்ச்சா, இல்லை 1.25 அடியா அப்படிங்கிறது எல்லாமே வந்து நம்ம வந்து என்ன பண்ணிக்கணும், உறுதி பண்ணிக்கணும். சரிங்களா? அது வந்து நம்ம இந்த Concrete போடுறதுக்கு முன்னாடியே எவ்வளோ ஹைட்டு அப்படிங்கிறத வந்து அந்த கம்பி இருக்குது பார்த்தீங்களா, காலம் போஸ்ட்டு, அந்த கம்பியில் வந்து மார்க் பண்ணிக்கணும். ஸோ எல்லா இதுலேயுமே ஈவனாக மார்க் பண்ணிக்கிட்டு நம்ம Concrete போடும்போது அந்த Concrete வந்து எல்லா ஃபூட்டிங்லேயுமே ஒரே ஹைட்டில் வரும். சரிங்களா? அதே நேரத்தில் ப்ராப்பராக வந்து ரேமிங் பண்ணி அந்த எட்ஜஸ் எல்லாம் Concrete நல்லா போய் பேக்கிங் ஆகிற மாதிரி பண்ணிவிட்டு இந்த மாதிரி சரியான முறையில் ஃபினிஷிங் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.